கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலான்னு சொல்லி மாடிக்கு வந்தேங்க. இந்த பிள்ளைங்களையும் கூப்பிட்டு வந்தேன். அவங்க இல்லாமல் நம்ம தனியாக வந்தால் நல்லா இருக்காது. பிள்ளைங்களும் வந்திருக்காங்க. பாருங்கள், சுகி பாருங்கள் என்ன பண்ணுறோம். நம்ம முரளி 45 நாள் குட்டி, ரோசியோட பையன், ஒரே ஒரு பையன். நேற்று இந்த உலகத்தை விட்டு போயிட்டான். என்கிட்ட சொல்லக்கூட இல்லை, டக்குன்னு போயிட்டான். ஆனால் என் கண்ணு முன்னாடி தான் அவன் உயிர் போச்சு. ரொம்ப செல்லம் எனக்கு, ரொம்ப ஸ்பெஷல் அவன். ஏன்னா அவன் பிறந்தது வந்து ஒரு சோக கதை, அவங்க அம்மாவோட கதை அதை விட பெரிய சோக கதை. இவங்க வந்து வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும்னு பார்த்தா இப்படி ஒரு நாள் வியாதி வந்து நான் கண்டுக்காமல் விட்டேனா, அலட்சியமாக விட்டேனா என்னன்னு தெரியல. சரியான நேரத்தில் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக காப்பாற்றிருக்கலான்னு தான் எனக்கு தோணுது. ஆனால் ஏதோ வயிறு பிரச்சனை தானே, அஜீரணம் தானே அப்படின்னு சொல்லி விட்டுட்டேனா என்னன்னு தெரியல. ஆனால் நான் எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தேன். டாக்டர்கிட்ட காமிச்சேன், கேட்டேன், விசாரித்தேன், மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்தேன். இருந்தாலும் காப்பாற்ற முடியல, விட்டுட்டு போயிட்டேன். காய்ச்சல் குளிர் வந்த மாதிரி இருக்குது. சத்தியமாக உடம்பெல்லாம் நடுங்குதுங்க. என்னால் ரொம்ப முடியல, தாங்கிக்க முடியல. தயவு செஞ்சு குட்டி வளர்த்துறவங்க எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க, கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருந்துக்குங்க. சாப்பிடாம இருந்தாவே பிரச்சனை, உடனே ட்ரீட்மெண்ட்டு கண்டிப்பாக எடுக்கணும். அதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மை, நான் தெரிஞ்சுக்கிட்டது அதுதான்.